இன்னைக்கு POYA DAY. So வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் விசிட் பண்ண ஏரியா தான் லயன் ராக் SIGIRIYA மலை. ஸோ அந்த மலையில தான் ஏறலாம்னு வந்தால் இங்கே சும்மா செம்ம க்ரௌடாக இருக்குது. டிக்கெட் கவுண்டர்லேயே ஃபுல்லாக போலின்னு இருக்குது. நம்ம டிக்கெட் எடுத்து பார்ப்போம். எடுத்துட்டு மேலே ஏறலுமா ஏழாதுன்னு சொல்லி தான் நாங்கள் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த க்ரௌடில் இந்த SIGIRIYA மலை க்ரௌடோட சேர்த்து தான் இன்னைக்கு நம்ம வீடியோ கவர் பண்ண போகிறோம். ஸோ let's go வாங்க. நான் சொன்ன மாதிரியே டிக்கெட் கவுண்டர் கூட ஃபுல்லாக ஆட்கள் நிறைஞ்சிக்கிறாங்க, உங்களுக்கு பார்க்கலாம். இதில் டிக்கெட் எடுத்து நம்ம இன்னைக்கு போயிட்டு ஏறலாமா இல்லையான்றது தான் நம்மளுக்குரிய சேலஞ்ச். So will try. So நாங்கள் என்ட்ரன்ஸ் கிட்ட வந்துட்டோம். லயன் ராக் லைட்டாக தெரியுது. இதில் தான் இப்போ ஏறணும். டிக்கெட் வேறு எடுத்தாச்சு இல்லையா? மிச்ச நேரமாக கஷ்டப்பட்டு போலியில் அந்த டிக்கெட் எடுத்துட்டோம். இனி நாங்கள் ஏற வேண்டியது மட்டும்தான் இருக்குது. ஏற விடுறாங்களே தெரியும், அவ்வளோ க்ரௌட் ஆகிதான். ஸோ நம்ம ஒரு சின்ன ட்ரையோட தான் கொடுத்து பார்க்கணும். போய் பார்க்கலாம், ஓகேவா? இதுதான் என்ட்ரன்ஸ் காய்ஸ். இதால தான் நாங்கள் போக போகிறோம். ஸோ டிக்கெட்டை கொடுத்து உள்ளுக்கு வரதே ஒரு பெரிய ப்ரொசீஜராக போயிட்டு, சரி பரவாயில்ல, ஏற விட்டுட்டானே இல்லை. கைஸ், முதலாம் கட்டமான படியெல்லாம் ஏறி நாங்கள் உள்ளுக்கு வந்துட்டோம். அப்படியே திரும்பி பார்த்தீங்கன்னா விளங்கும். இனி இப்படியே மெல்ல மெல்ல மலையை ஏறுறது தான். ஒரு மாதிரியா மலை அடிவாரத்துக்கு வந்துட்டோம். உயரத்துக்கு ஏற இருக்குது, முடியுமான அளவுக்கு ஏறுவோம். இப்பவே மூச்சு வாங்குதே. போம் போம், ஏறணும், எப்படியாவது ஏறியே ஆகணுமே.
ஏறலுமா ஏறாதான்னு தெரில, அந்த அளவுக்கு க்ரௌடை உங்களுக்கு பார்த்தாலே விளங்கும். இதை தாண்டி போய் ஏறுன்றது சாத்தியமற்ற விஷயம்தான் நினைக்கிறேன். நாங்கள் மார்னிங்கே வந்திருக்கணும். அப்படி ஏறுறதா இருந்தேன்னு சொன்னால் நாங்கள் கொஞ்சம் லேட்டான சுற்றி எங்களால் ஏற முடியாது போல். கைஸ், வீடியோ பார்த்துருப்பீங்க எவ்வளோ ஆட்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி. இப்போ நாங்கள் வந்துட்டு எங்க சிங்கத்தினுடைய பாதக்கிட்ட வரைக்கும் லயன் ராக்னு சொல்றதுனால தான் அதுக்கேற்ற மாதிரி சிங்கத்துடைய கால் மாதிரி எல்லாம் டிசைன் பண்ணிக்கிறாங்க. அங்கே தான் இருக்கிறோம். இதெல்லாம் தாண்டி ஒரு மாதிரியா போலையில போயிட்டு இருக்கிறோம். எத்தனை மணிக்கு ஏறி எத்தனை மணிக்கு இறங்க போறோமோ தெரியல. ட்ரை அண்ட் ட்ரையை கொடுத்து ஏறிட்டு இருக்கிறோம். கைஸ், ஒரு மாதிரியா இவ்வளவு கூட்டத்துக்கு மத்தியில போராடி போராடி இந்த SIGIRIYA மலையை வந்துட்டு ஏறி முடிச்சிட்டோம். இப்போ நாங்கள் மேலே தான் இருக்கிறோம். இந்த வியூவை பார்க்கும்போது இந்த க்ரௌட்ல வந்தது பரவாயில்லன்னு மாதிரி தோணுச்சு. ஆனா ஒண்ணே ஒன்று நான் சொல்லணும் என்னன்னு சொன்னா, நீங்க SIGIRIYA மலையை வந்து நல்லா ஃப்ரீயா இருந்து பார்க்கணும், இந்த SIGIRIYA மலையில ஏறி இதோடைய அந்த வியூஸ் எல்லாம் நல்லா பார்க்கணும் அப்படின்னு சொன்னா தயவு செஞ்சு போயா டேல மட்டும், அதாவது போயா டே அடுத்து அந்த லீவு நாள்ல வந்துட்டு இங்க வரலாம்னு சொல்லி வந்தீங்கன்னு சொன்னா இதே போல ஒரு கஷ்டத்தை நீங்க நேரிட வரும். அது மட்டும் இல்லாம சரி அப்ப ஏறுறதுக்கு தான் இப்படி இறங்கலாம்னு பார்த்தா இறங்குறதுக்கு கூட இங்க இருக்கிற போலினை பாருங்க எவ்வளவு போலின் இருக்கு அப்படின்னு சொல்லி. இப்ப இறங்குறதுக்கும் நாங்க போலில நின்று இங்க இறங்கும் போது நான் நினைக்கிற மாதிரி விடிஞ்சிருமாய்க்கும். கைஸ், மேல இருந்து ஒரு மாதிரி சிரமப்பட்டு நாங்க வந்துட்டு கீழே இறங்கிட்டோம். மேல வந்துட்டு அந்த அளவுக்கு க்ரௌடாகவும் இருக்குது. அடுத்தது வந்துட்டு கீழே அந்த அளவுக்கு வந்துட்டு க்ரௌடா இருக்குது. கீழே வந்துட்டு இறங்குறதுக்கு மேலவே கீழே இருந்த மாதிரி செம்ம போலின் தான். கீழே வந்துட்டு பார்த்தா கீழே அந்த அதாவது செகண்ட் ஸ்டெப்ல இருந்து இறங்கி போறதுக்கான அந்த இடம் இருக்கு தானே, அங்கே வந்துட்டு இறங்குறதுக்கான போலின் இல்லை, ஏறுறதுக்கான போலி மட்டும்தான் இருக்குது. ஸோ அதனால வந்துட்டு கொஞ்சம் பரவாயில்ல, நாங்கள் ஒரு மாதிரி கஷ்டப்பட்டு இறங்கிட்டோம். அந்த போலின் உங்களுக்கு பார்க்கலும். ஸோ நம்ம வந்துட்டு இப்போ இறங்க போறோம். இறங்குற வழியில ஒரு சின்ன சின்ன அப்படியே கிளிப்ஸ் எடுத்து நாங்கள் போவதான். ரொம்ப கிரௌட் வந்துன்னு சொன்னா ஏறுறதுக்கு இந்த ஸ்டெப்ஸையும் இறங்குறதுக்கு வந்துட்டு இங்கே உள்ள ஸ்டெப்ஸையும் வந்துட்டு பயன்படுத்திருந்தாங்க. இப்போ ஆட்கள் வந்துட்டு ஏறுறதுக்கு விடாதால இறங்குற ஆட்கள் மட்டும்தானே, அதனால வந்துட்டு இப்போ ஒரே ஸ்டெப்ஸை வந்துட்டு யூஸ் பண்றாங்க.
ஸோ நீங்கள் வந்துட்டு இங்கே விசிட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னு சொன்னால், எப்போ வர்றீங்கன்னு சொன்னால், இந்த லீவு நாள்கள் இல்லாமலுக்கு, போயா டேல இல்லாமலுக்கு வந்துட்டு சும்மா நார்மல் டேஸில் வந்துட்டு வந்தீங்கன்னு சொன்னால் உங்களால் வந்துட்டு இதை வந்துட்டு விசிட் பண்ணி பார்க்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்துட்டு கட்டாயம் மறக்காமலுக்கு இந்த மெசேஜை வந்துட்டு உங்களோட மைண்டில் நினைவு வச்சுக்கொள்ளுங்க. அப்படிக்கு க்ரௌட் ஏலாவே ஏலாது. இனி நாங்கள் போகிற நேரம் ஆயிடுச்சு. ஸோ மறக்காமல் இந்த வீடியோ யார் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்களோ, வளமையாக சொல்கிறது தான், கட்டாயம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு ஒரு சப்போர்ட்டை தாங்க. அப்படியே உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி இந்த தகவலை சொல்லிடுங்க. ஓகேவா?